அனைவருக்கும் வணக்கம். மாம் டிவோஷனலிருந்து நான் உங்கள் Balaji. Mom devotional YouTube channel தொடங்கப்பட்டு இன்றோட ஓராண்ட நிறைவு செஞ்சு இரண்டாம் ஆண்டுல அடியெடுத்து வைக்குதுங்க. இந்த தருணத்துல mom devotional நேயர்களுக்கும் மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய திருத்தலங்களின் நிர்வாக குழுவிற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். mom devotional YouTube சேனல் கடந்த ஆண்டு இதே நாளில் 18 விநாயகர் பாடல்களுடன் தொடங்கி பின்பு பிள்ளையாரின் அறுபடை வீடு, திருக்கோவில்களின் தல வரலாறு மற்றும் நம்மூரில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் என பல்வேறு ஆன்மீக பதிவுகளை உங்களின் பேர் ஆதரவுடன் வெளியிட்டிருக்கோம். இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா 30,000க்கும் மேற்பட்ட நேயர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இன்று மாம் டிவோஷனலின் புதிய லோகோவும் மற்றும் momdevotional.com என்ற வெப்சைட்டும் தொடங்கி இருக்கோம். mom devotional வெப்சைட் வாயிலாக நமது நேயர்களுக்கு தேவையான பல முக்கிய ஆன்மீக தகவல், திருக்கோயில்களின் தல வரலாறு மற்றும் தெய்வீக ராகங்களின் பாடல் வரிகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும்படி செய்வதே இதன் முக்கிய நோக்கம். mom devotional சேனலின் இந்த பயணம் மென்மேலும் சிறப்படைய உங்களின் இந்த பேராதரவு என்றும் தொடர்ந்து இருக்கட்டும். இப்போ திருத்தலத்தின் சிறப்பு மற்றும் மகிமை பதிவில் நாம் தரிசனம் செய்ய இருக்கக்கூடிய திருக்கோவில் டென்னிசி மாகாணத்தில் nashville நகரத்தில் அமைந்துள்ள அமெரிக்காவின் மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவிலில் ஒன்றான Sri Ganesha Temple. இந்த திருக்கோயில் பற்றிய முழுமையான தகவல் மற்றும் இங்கு வீற்றிருக்கும் தெய்வங்களை தரிசனம் செய்யலாம் வாங்க. 1970ஆம் ஆண்டு nashville நகரில் குடியேறிய இந்தியர்கள் இங்கு ஒரு திருக்கோயிலை கட்டணும்னு நினைச்சாங்க. அதன் தொடர்ச்சியாக 1980ஆம் ஆண்டு ஒரு குழுவை உருவாக்கி அவர்களின் ஒப்பற்ற முயற்சியின் வெளிப்பாடாய் 1982ஆம் ஆண்டு ஜூலை மாதம், அதாவது சரியா 40 வருடங்களுக்கு முன்பு பெல்லுவி என்ற இடத்தில் ஒரு சிறிய மலையுடன் கூடிய 13 ஏக்கர் நிலம் வாங்கினர். ஆகஸ்ட் 22, 1982 அன்று விநாயகர் சதுர்த்தி நாளில் பூமி பூஜை செய்யப்பட்டது. மீண்டும் 1984ஆம் வருடம் விநாயகர் சதுர்த்தி நாளில் முதல் கட்டுமான பணியை தொடங்கினர். ஸ்ரீ கணேசா திருக்கோவில் ஏப்ரல் 14, 1985ஆம் ஆண்டு இந்த திருக்கோவிலின் முதல் குருக்களாக ஸ்ரீ முத்துகிருஷ்ண அவர்களை நியமித்து அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தனர்.
இந்த கோயிலோட கட்டுமானமானது ஸ்ரீ முத்தையா ஸ்தபதியால் சோழ வம்சத்தின் கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு இந்தியாவை சார்ந்த 10 சிற்பிகள் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நுட்பமான அலங்கார வேலைகளுடன் கோயிலின் கட்டுமானத்தை முடிக்க உழைத்தனர். ஸ்ரீ கணேசா சன்னிதானத்துக்கு மேல இருக்கக்கூடிய விமானம் 48 அடி உயரமும் 5 அடுக்குகளாகவும் கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ சிவபெருமான் மற்றும் ஸ்ரீ வெங்கடேச பெருமானின் விமானங்கள் 24 அடி உயரமாகும். செப்டம்பர் 2, 1991 அன்று ஆகம சாஸ்திரப்படி மூர்த்தி ஸ்தாபனமும் கும்பாபிஷேகமும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதுல ஸ்ரீ சுவாமி தயானந்த சரஸ்வதி முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டார். ஒவ்வொரு கோயில்லையும் பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மண்டபங்கள் அமைந்திருக்கும். அதுபோலத்தான் இந்த திருக்கோயிலோட முன்பகுதியில 3 விதமான மண்டபங்கள் அமைந்திருக்கு. கோயிலோட படிக்கட்டுக்கு எதிரே மைய பகுதியில 4 கால்களுடன் கருங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு அழகிய மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துக்குள்ள கோவிலோட கொடிமரமும் மற்றும் பலிபீடமும் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு. கோயிலோட இடதுபுறத்துல பாத்தீங்கன்னா 12 கால்களுடன் அழகிய சிலை அலங்காரத்துடன் யாகசாலையை அமைச்சிருக்காங்க. கோயிலோட வலதுபுறத்துல 12 கால்களுடன் கருங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு அழகிய மண்டபம் இருக்கு. இது கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் வயது முதிர்ந்தவர்கள் அமர்ந்து இளைப்பாறக்கூடிய இடமாகும். இந்த திருக்கோயில் பாத்தீங்கன்னா 2 அடுக்குகளாக கட்டியிருக்காங்க. இதுவரைக்கும் கோயிலோட வெளித்தோற்றத்தை பார்த்தோம். இப்போ கோயிலுக்குள்ள போலாம் வாங்க. கோவிலோட கீழ்ப்பகுதியில முக்கிய நுழைவாயில கடந்ததும் முதல்ல வர்றது வரவேற்பறை. இங்கு கோயிலை பற்றி நமக்கு தேவையான தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிறகு நம்மளோட காலணிகளை விடுவதற்கும் மற்றும் ஜாக்கெட் மற்றும் கோட் வைப்பதற்காகவும் மிகப்பெரிய இடமும் இங்கு இருக்கு. Nashville பாத்தீங்கன்னா வருஷத்துல சுமார் 9 மாசத்துக்கு அதிக குளிரா இருக்கும். இந்த நேரத்துல கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்களோட ஜாக்கெட்டை இங்க வச்சுட்டு போயிட்டு சாமி தரிசனம் பண்றதுக்காக இந்த வசதி செய்து தரப்பட்டுள்ளது.
அது மட்டும் இல்லைங்க, சாமி தரிசனம் செய்யறதுக்கு முன்பாக நம்மளோட கை கால் கழுவுவதற்கான வசதியும் இங்கு செய்து தரப்பட்டுள்ளது. இப்போ கோயிலோட இரண்டாவது தளத்துல இருக்கக்கூடிய சாமியை தரிசனம் செய்ய போலாம் வாங்க. இங்க இருக்கக்கூடிய அறிவிப்பு பலகையில போட்டோ மற்றும் வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே மாம் டிவோஷனலின் உன்னதமான நோக்கத்தை கோவில் நிர்வாகம் மற்றும் குழு உறுப்பினரிடம் தெரிவிக்கப்பட்டு அவர்களின் முழு அனுமதியோட மட்டுமே இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. கோவிலோட மைய மண்டபத்தை பாத்தீங்கன்னா மிக பெருசா இருக்குங்க. இங்க சுமார் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அமர்ந்து சாமி தரிசனம் செய்ய முடியும். அடுத்ததா இங்கு வீட்டிற்கும் ஒவ்வொரு தெய்வங்களையும் அவர்களுக்கென கட்டப்பட்ட அழகிய சன்னிதானத்துக்கே சென்று தரிசனம் செய்யலாம் வாங்க. கோவிலோட வலதுபுறத்துல 8 கரங்களுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்தபடி ஸ்ரீ துர்கா தேவி அருள்பாலிக்கிறார். அவருக்கு பக்கத்துல ஸ்ரீ முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் வேலோடும் சேவர் கொடியோடும் அழகாக காட்சி அளிக்கிறார். அடுத்ததாக ஸ்ரீ பார்வதி தேவி நின்ற கோலத்தில் சிவப்பு சேலையுடன் இருப்பது மிகவும் சிறப்பு. கோயிலோட இடதுபுறத்துல ஸ்ரீ லட்சுமி தேவி அழகிய ஆபரணங்களுடன் அற்புதமாக அருளாட்சி செய்கிறார். அடுத்ததாக ஸ்ரீ ராமா, சீதா, லக்ஷ்மண் மற்றும் அனுமான் ராஜ அலங்காரத்துடன் அமைந்திருப்பது தனித்துவம். அவருக்கு பக்கத்துல மரத்தால் செதுக்கப்பட்ட ஒரு அழகிய மண்டபத்துல ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி புகைப்படம் வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராதா கிருஷ்ணா நின்ற கோலத்தில் புல்லாங்குழலுடன் சிரித்த முகத்துடன் இருப்பது மிகவும் அழகு. அதன் அருகில் ஸ்ரீ பூரி ஜெகநாதரின் திருவுருவமும் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, இத்திருக்கோயில்ல நவகிரகம் அமைந்திருப்பது தனிச்சிறப்பு.
அடுத்ததாக இத்திருக்கோவிலின் மையப்பகுதியில் மிகப்பெரிய சன்னிதானத்தில் இருந்து தன்னை காண வரும் பக்தர்களுக்கு அவர்களின் வேண்டிய பலன்களை வாரி வழங்கும் ஸ்ரீ மகா கணபதியாக தெய்வீகமாக அருளாட்சி செய்கிறார். அதோடு இங்கு இருக்கக்கூடிய இந்தியர்களின் முக்கிய பிரச்சனையில் ஒன்றான விசா சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் ஸ்ரீ மகா கணபதியை தரிசனம் செய்தால் தீர்ந்துவிடும் என்பது அவர்களின் நம்பிக்கை. அதனாலேயே இவரை விசா கணேஷா என்றும் அழைப்பதுண்டு. ஸ்ரீ கணேச சன்னிதானத்துக்கு வலதுபுறத்துல அவரின் தந்தையான ஸ்ரீ சிவபெருமான் அற்புத அலங்காரத்துடன் காட்சியளிப்பது பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அந்த அற்புதமான தரிசனத்தோட ஸ்ரீ கணேசா சன்னிதானத்திற்கு இடதுபுறத்துல ஸ்ரீ வெங்கடேச பெருமான் சிரித்த முகத்துடன் நீல ஆடையில் அருள்பாலிப்பது பக்தர்களுக்கு மிகப்பெரிய மனநிறைவை தருகிறது. ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ கணேசாவுக்கு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பான முறையில் காலை 9 மணி அளவில் பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த அற்புதமான காட்சியை mom devotional வழியாக நீங்களும் கண்டு மகிழுங்கள்.
ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमण्डमवतो वृषणे नमो रुद्राय। या ते रुद्रदिवासनयनघोरावादिभ्यो अवीरकृतया अदव्यो वनस्पतिनीलग्रीवो विलोहितः उतरस्याश्विना विगव्यो वानवानम् अनेनं वस्त्रेण आभुरस्य विसङ्गतिः या ते दुर्निवृत्तमहस्ते प्रभृत्यञ्जयाय सर्वेश्वराय सदा शिवाय श्रीमन्मः देवाय नमः। पतये नमो नमः। बभ्रताय दिव्याधेन्याय पतये नमो नमो हरिदेवाय ईशिने संज्ञेभ्यो दुर्भवेष्टाय च नमो नमो प्रहीताय च निवेष्टाय च नमो नमो विधेमहे। ॐ श्रीगन्धमर्पयामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीय मामृतात्।
அபிஷேகத்துக்கு பிறகு ஸ்ரீ கணேசாவுக்கு அழகிய அலங்காரத்துடன் தீபாராதனை நடைபெறும். இந்த அற்புதமான காட்சியை பார்க்கும் ஒவ்வொருவரும் மெய்சிலிர்த்து போவார்கள்.
अधीताः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु सर्वे जनाः सुखिनो भवन्तु मङ्गलानि भवन्तु। सर्वमिदं विभाति। हर हर नमः पार्वतीपतये महादेव।
இந்த திருக்கோயில நடைபெறும் அனைத்து முக்கிய நிகழ்வுகளும் கோவிலோட பேஸ்புக் வழியாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, பக்தர்களின் பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள், சேலை, ஆபரணங்கள் மற்றும் சிறிய வகை சாமி சிலைகளும் இங்கு இருக்கக்கூடிய கடையில விற்கப்படுகிறது. அதோடு கோவிலுக்கு மிகப்பெரிய நன்கொடை வழங்கிய பக்தர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களின் பெயர்களும் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோவில் ஒரு வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் வருங்கால குழந்தைகளுக்கு நம் பாரம்பரியத்தை ஊக்குவிக்கும் விதமாக இங்கு பாலவிகார் மற்றும் மொழிவாரியான வகுப்புகளும் நடத்தப்படுகிறது. அதோடு வயது முதிர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக அவர்களுக்கு சக்கர நாற்காலி வசதியும் மற்றும் எலிவேட்டர் வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. கோயிலோட கீழ்த்தளத்துல பாத்தீங்கன்னா உணவு சமைக்கக்கூடிய இடம் இருக்குங்க. இங்க ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் இலவசமாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. தற்போது அடுத்து வரும் 50 வாரங்களுக்கான அன்னதானத்திற்கான முழு நன்கொடையை பக்தர்கள் பதிவு செய்துள்ளனர்.
இந்த திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய அனைத்து முக்கிய நிகழ்வுகளின் விவரம் கோயிலோட வெப்சைட்ல கொடுக்கப்பட்டுள்ளது. கோவிலோட வெப்சைட் லிங்க் மற்றும் இத்திருக்கோயில் பற்றிய தகவல்களை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல மற்றும் mom devotional வெப்சைட்லயும் கொடுத்திருக்கோம். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல் மற்றும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இது போல பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த வீடியோவை லைக் பண்ணவும் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் mom devotional. நன்றி.